ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா ஒரு சிம்பிளான மீன் குழம்பு. சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பல் பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், இதுதான் தேவை. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அவ்வளோதான். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வதக்கிறதுக்கு இந்த பொருள் தான் தேவை. ஒரு வாணலில் எண்ணெயை விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு. இது நல்லா பொ பொரிஞ்ச பிறகு பூண்டை போட்டுடுங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். ஓரளவு நல்லா வதங்கின பிறகு தக்காளி போடணும். இதையும் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போடணும். வதங்கிறதுக்கு நல்லா போட்டு வதக்கிடணும். இது நான் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு மூடி போட்டு வச்சுட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம், தக்காளி, அதே போல் கொஞ்சம் தேங்காய். இதுதான் வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள். அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளி, இதில் வந்து அந்த நாரெலாம் எடுத்துகிட்டு ஊற வச்சுருந்ததை நம்ம அப்படியே போட்டுறோம். கொட்டையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே போட்டுடுறோம். அரைச்சாச்சு பாருங்கள், திப்பி கிப்பி எதுவும் இல்லை, நல்லா க்ளீனாக அரைஞ்சிருச்சு. இப்போ இதுவும் வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதங்கின பிறகு இப்போது அரைச்சி வச்சுருந்த விழுதை போட்டுடணும். நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போடணும் மிளகாத்தூள். உங்களுக்கு எப்படி தேவை, காரம் தேவைன்னா அது போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம்.
மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் திக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ரொம்ப வேணாம், ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். ஸோ இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போது இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்கணும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு five minutes five minutes to ten minutes நல்லா கொதிச்சதுன்னா, இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து மீன், இது வந்து பாறை மீன், இதில் வந்து நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இப்போ பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு, நல்லா வத்திடுச்சு அந்த தண்ணியெலாம். இப்போது மீனை போட்டுற வேண்டியது தான். இப்போது மீனை போட்டுட்டு நம்ம எப்பயுமே போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. ஜஸ்ட்டு இப்படி அப்படி தான் பிரட்டி விடணும். இப்படி தான் இந்த நடுவில் அந்த இதை வச்சு இப்படி இப்படி நவுத்தி நவுத்தி விடணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போது மூடி போட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா மீன் வந்து வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். மூடி போட்டு சிம்மில் வச்சா ஒரு சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடியாகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.